ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் விசேஷமாக டெய்லி அணி யூடியூப் நேயர், டெய்லி அணி நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்ம யாவரும் சந்திக்க முடியாது தேவன் கிருபை செய்திருக்கிறார். இந்த சேனலை புதுசாக பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை சந்திக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூட கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. மல்கியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 3வது அதிகாரம் முதல் வசனம். இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார். இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நமக்கு முன்பாக ஒரு தூதனை கர்த்தர் அனுப்புகிறார். நாம் கர்த்தரை தேடுகிறோம், கர்த்தருடைய தூதனை தேடிக்கொண்டிருக்கிறோம். நல்லது, அல்லேலூயா. ஆனால் இந்த உலகத்தில் தேவனை தேடுவதை பார்க்கிலும் உலகத்தினுடைய காரியங்களை தேடுவதிலே நாம் அக்கறை கொண்டிருக்கிறோம். ஏன்னா வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள், மீதி எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி. ஆனால் நம்ம தேடுறது கிடையாது. அப்படி போயிட்டோம்னா இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வயிற்றுக்கு என்ன பண்ணுறது அப்படி என்கிற ஒரு நிலைமையிலே நாம் தேவனை தேட மறுத்தவர்கள் அல்ல, நம்முடைய தேவைகளை தேடி ஓடுகிறோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் தேடுகிற காரியங்களிலே நான் வெளிப்படுவேன், நீங்கள் தேடுகிற காரியத்திலே நான் ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். அதற்காகவே ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். தேவனை தேட, தேவனுடைய தூதனை தேட அக்கறை உள்ளவர்கள் என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உலக பிரகாரமாக தேடுகிற காரியத்திலே ஒரு தூதனை நான் உங்களுக்கு முன்பாக அனுப்புகிறேன். நீங்கள் என்ன தேடி ஓடுகிறீர்கள்? சவுல் கழுதியை தேடி ஓடினான். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த உலகத்திலே நீங்கள் தேடி ஓடுகிற காரியத்திலே தேவன் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கோணலானவர்களை செவையாக்கி கர்த்தர் நான் உங்கள் பட்சத்திலே உங்கள் தேடுதல் என்ன என்பதை அறிந்து அதை உங்களுக்கு நான் கொண்டு வருவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் எதை தேடி ஓடுறீங்க? எந்த காரியம் வேண்டும் என்று சொல்லி நாடி ஓடுறீங்களோ அதிலே இருக்கிற தடைகளை உடைத்து அதில் இருக்கிற கோணலானவைகளை மாற்றி செவையாய் உங்களுக்கு உண்டாக்கும்படியாக தேவ தூதனை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ஏனென்று சொன்னால், என் அன்பு தேவ பிள்ளையே, நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது, நீங்கள் பலனற்று போயிடக்கூடாது, என்னை நீங்கள் மறந்துடக்கூடாது, நீங்கள் திருப்தி அடைய வேண்டும். ஆகையால் உங்கள் தேவைகள் சந்திக்கப்பட, உங்கள் தேடுதல் கிடைக்கப்பட, நீங்கள் எதிர்பார்க்கிற காரியம் உங்களுக்கு உண்டாக நான் இப்பொழுது ஒரு தூதனை அனுப்புகிறேன். இப்பொழுது ஒரு தூதனை நான் அனுப்புகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அதே வேளையிலே தேவனையும் தேட வேண்டும். தேவன் நமக்கு கிரியை செய்கிறார், தேவன் நமக்கு அற்புதம் செய்கிறார், தேவன் நமக்கு அதிசயங்களை செய்கிறார். நாம் தேடுகிற காரியத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தேவனை தேட நாம் முதலாவது இடத்தை கொடுத்து இரண்டாவது இடத்தை நம்முடைய காரியத்திலே நாம் தேடுவோமானால் நிச்சயம் கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. நீ தேடுகிற காரியத்திலே காணப்படுகிற தடைகள் உடையும். உனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடித்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு செய்வார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற சுவாமி, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே தேடுகிற யாவர்களுக்கும் ஆண்டவரே நீர் வெளிப்படும்படி அவர்கள் தேடுகிற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணும்படியா செபிக்கிறேன். தடைகள் யாவற்றையும் உடைப்பீராக. இதுவரையிலும் தேடி தேடி சோர்ந்து போய் ஆண்டவரே இருந்த மக்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய தூதனை அனுப்பி அந்த தேடுதல் என்ன என்பதை அறிந்து ஆண்டவரே அதை வெளிப்படுத்த வேண்டுமா, அதை பெற்றுக் கொடுக்க வேண்டுமா, அதை அதிசயமா அற்புதமாய் அவருடைய கரத்திலே உண்டாக்கி தர வேண்டுமா நான் செபிக்கிறேன். இயேசு சுவாமி நீர் அப்படி செய்வதற்காக தடைகளை உடைப்பீராக, அதிசயத்தை செய். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. இந்த மாதம் 26ஆம் தேதி தொடங்கப்படுகிற VBS ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். தகப்பனே ஊழியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஊழியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதியும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.